ரேஷன் அரிசி கடத்திய நபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மீமிசல் காவல் உதவி ஆய்வாளர் துரைசிங்கம் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் மீமிசல் அருகாமையில் உள்ள அவுலியா நகர் இப்ராஹிம், அப்துல், செல்வம் ஆகிய மூவரும் 1300 கிலோ ரேஷன் அரிசி கடத்தியது தெரியவந்தது. காவல் உதவி ஆய்வாளர் துரைசிங்கம் மற்றும் காவலர்கள் அங்கு சென்றபொழுது டாடா ஏசி வாகனத்தை அந்த அரிசி கடத்திய கும்பல் வேகமாக எடுத்து கிழக்கு கடற்கரை சாலையில் சென்றது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் விரட்டி பிடித்து காவல்துறையினர் மடக்கினர். அவர்களை மீமிசல் காவல் உதவியாளர் துரைசிங்கம் மற்றும் காவல்துறையினர் அவர்களை பயன்படுத்திய டாடா ஏசி வாகனத்தையும் அரிசியையும் பறிமுதல் செய்தனர்.
சொன்னீங்களா? இதுதான் 500 தெரிஞ்சுருக்கு. இது எங்கே? ஆ, என்னென்ன வந்துருக்கு? என்னடா இது?